சிறுமியும் ஆப்பிள்களும் முன்னதாகக் கணிக்காதீர்கள். ஒரு நாள் ஒரு அழகான சிறுமி தன் கைகளில் இரண்டு ஆப்பிள்களைக் கொண்டு மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் கண்களில் ஒரு சின்ன மின்சாரம், அவள் ஆனந்தத்தில் மூழ்கிய முகம். அந்த இரண்டு ஆப்பிள்களும் அவளுக்கு உலகமே போல இருந்தது. அந்த நேரத்தில் அவளின் தாய் மென்மையான சிரிப்புடன் வந்து கேட்டாள். குட்டி, இரண்டு ஆப்பிள் வைத்திருக்கேன், ஒன்றை அம்மாவுக்குக் கொடுவியா? அம்மாவின் குரலில் அன்பு நிறைந்திருந்தது. சிறுமி ஒரு நிமிடம் தாயை அமைதியாகப் பார்த்தாள். ஏதோ யோசிக்கிறாள் போல. அவள் கண்கள் அம்மாவை ஆராய்ந்தன. அடுத்த நொடி சிறுமி திடீரென ஒரு ஆப்பிளை தன் வாயில் கடித்து விட்டாள். அம்மா அதை பார்த்து சற்று ஆச்சரியப்பட்டாள். சிறுமி என்ன செய்யப் போகிறாள் என்று புரிந்து கொள்ளும் முன் அவள் இன்னொரு ஆப்பிளையும் கடித்து விட்டாள். அந்த நொடியில் அம்மாவின் முகத்திலிருந்த சிரிப்பு மெதுவாக குளிர்ந்தது. என்னடா இது, இரண்டு ஆப்பிளையும் இவளே கடிச்சு விட்டாளே என்று ஒரு சிறிய ஏமாற்றம். ஆனால் அதை காட்டிக்கொள்ளாத தாய் அவள் மெதுவாக சுவாசித்து அமைதியாக நின்றாள். அப்போது அந்தச் சிறுமி இரு ஆப்பிள்களையும் அவன் கையில் பார்த்து சிரிப்புடன் தாயிடம் ஒன்றை நீட்டினாள். அம்மா, இந்த ஆப்பிள் தான் இனிப்பாயிருக்கு, நீ இதை எடுத்துக்க, நீங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு சொல்லில் அம்மாவின் மனம் உருகிப் போனது. அம்மா மகளை தழுவிக்கொண்டு மெதுவாகச் சிரித்தாள். அப்போதுதான் அவளுக்கு உண்மை புரிந்தது. நாம் யாராக இருந்தாலும், நமது அனுபவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், ஒருவரைப் பற்றி முன்கூட்டியே முடிவெடுக்கக் கூடாது. சில நேரங்களில் பின்னாலே இருக்கும் காரணம் நம் எண்ணத்தை விட அழகானதாக இருக்கும்.